ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது ஒவ்வொரு மாதத்துலையுமே நிகழக்கூடிய கிரக மாற்றங்களானது எப்படி இருக்குது, அந்த கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கொடுக்க இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும், மேலும் மகர ராசியை உடைய நட்சத்திர ரீதியாகவும் என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து கிடைக்க போகுது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்கள் எல்லாத்துக்குமே அடிப்படை காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னா இந்த கிரக நிலைகள் தாங்க. இந்த கிரகங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. ஒன்று ஒன்றுமே தனித்துவத்தோடு தான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு ஒவ்வொரு கிரகமுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியும் வந்து எடுத்துப்பாங்க. அதனால் இந்த கிரக நிலைகள் எப்போ எந்த இடத்துக்கு மாறுறாங்க அப்படின்றத வைத்து தான் அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம், அதாவது மாத கிரகங்கள் வருட கிரகங்கள் அப்படின்னு பிரித்து பார்க்கும் பொழுது இந்த மாத கிரகங்கள் வந்து மாதம் மாதம் மாறும் பொழுது ஒவ்வொரு விஷயமும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். இந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ஸ்டாண்டர்டாக வந்து வச்சுக்கவே முடியாது, மாறக்கூடியது தான். வரக்கூடிய அக்டோபர் மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்களானது மகர ராசி நேயர்களே உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ எட்டாம் தேதி அன்னைக்கு ரணருணு ரோகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரமாக கலஸ்திரஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. பத்தாம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினேழாம் தேதி அன்னைக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் தொழில் ஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் புதன் லாபஸ்தானத்துக்கு வந்து மாற போகிறாங்க. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள். இந்த கிரக மாற்றங்களானது எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் மகர ராசி நேயர்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசி நேயர்களுக்கு இது வரைக்குமே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, தலைக்கு மேலே பிரச்சனையானது இருந்துட்டு இருந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து நீங்கக்கூடிய ஒரு நேரங்க. இந்த விஷயத்தை கேட்கும் போதே மகர ராசி நேயர்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் வந்து கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு நாளாக ஏழரை சனியால் நிறைய பிரச்சனைகளை வந்து பார்த்துட்டு இருந்தவங்க தான் மகர ராசி நேயர்கள். இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுதுங்க. இருந்தாலுமே கூட எதிர்பார்த்த நேரத்தை விட கொஞ்சம் தாமதமாக தான் உங்களுக்கு கைக்கு பணம்லாம் வந்து சேரும். அதனால் நீங்கள் எதையுமே வந்து கான்ஃபிடென்ட்டாக வந்து சொல்லவே முடியாது, இந்த டைமுக்கு கைக்கு பணம் வந்துடும் அப்படின்லாம். ஏன்னா பிரச்சனைகளானது இருக்க தான் செய்யுது. ஆனாலுமே கொஞ்சம் தைரியமாக இருங்க. ஏன்னா பூர்வீக சொத்துக்களில் உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் இப்போ நீங்க போகுது. அதனால் சொத்து பிரச்சனை தீர்ந்துருச்சு அப்படின்னாலே பாதி வேலை உங்களுக்கு முடிஞ்ச மாதிரி தான். அது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. வழக்குகள் கூட சாதகமாக தான் இருக்கும். நீங்கள் என்ன வழக்கு போட்டிருந்தாலுமே கூட உங்களுடைய எண்ணத்தின்படி தான் உங்களுக்கு சாதகமான பலன்கள் தான் கிடைக்க போகுது.
அதோட தொழில் வியாபாரத்துலேயும் அப்படிதாங்க, எதிர்பாராத குறுக்கீடுகள் எல்லாம் ஏற்படும். நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க, இவங்க நம்மக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, தலையீடு பண்ணுவாங்க அப்படின்லாம். ஆனால் அந்த பிரச்சனை கண்டிப்பாக வரும். இந்த பிரச்சனை ஏற்பட்டு அப்படியே இருக்குமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. காலப்போக்கில் எல்லாமே மாறக்கூடியது தான். பிரச்சனைகள் ஏற்பட்டு பின்னாடி வந்து விலகிடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க அப்படிதாங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து வேலை செய்யணும். இல்லைன்னா வேலையிலிருந்து நீங்கள் நீக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது நடக்குதோ அதே அளவுக்கு பிரச்சனைகளும் இருக்குது. ஸோ புரிஞ்சு நடந்துக்கோங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு நல்லது நடக்குது அப்படின்னா அதே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அளவுக்கு உங்களுக்கு கெடுப்பலன்களும் இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு உங்களுடைய நாட்களை வந்து நீங்கள் நகர்த்தணும். கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் கண்டிப்பாக வருங்க. இந்த பிரச்சனை வந்து பெருசாகாமல் இருக்கிறது உங்களுடைய கைகளில் தான் இருக்குது. ஸோ ரெண்டு பேருமே ஒருவருக்கொருவர் அனுசரித்து போகணும், விட்டு கொடுத்து போகணும். நீங்கள் அமைதியாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அங்கே பிரச்சனை இன்னும் பெருசாக தான் செய்யும். ஸோ மகர ராசி நேயர்களாக இருந்தாலும் சரி, இல்லை மகர ராசி உடையவங்க கணவன் மனைவியாக இருக்கீங்க, யாருக்கு இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, விட்டு கொடுத்து போயிடுங்க, அதுதான் நல்லது. இந்த டைமில் பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நீங்கள் முடிவு மட்டும் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு சரியானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படியே நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு இருக்கீங்க, நீங்கள் தான் செஞ்சாகணும் அப்படின்ற ஒரு நிலைக்கு போகிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் முடிவு எடுக்கிறதுல ரொம்ப டிலே பண்ணுவீங்க. சீக்கிரமாலாம் உங்களால் எடுக்கவே முடியாது. இந்த சட்டு புட்டுன்னு முடிவு எடுக்கக்கூடிய ஆளே வந்து மகர ராசி நேயர்கள் வந்து இருக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் இப்போ இருக்குது. அதனால் இதை எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கோங்க, என்ன நடக்க போகுது அப்படின்றத. ஸோ இதெல்லாம் நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுனால உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னா பல பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்பட போகுதுங்க கண்டிப்பாக. அதனால் இந்த வீடியோ பதிவை மகர ராசியை உடையவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பல விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி வந்து நடந்துக்கிட்டோம். அப்போ தான் அவங்களுக்கும் வந்து பாதிப்புகள் இருக்காது. ஸோ உங்களால் அவங்களுக்கு ஒரு நல்லது நடந்த மாதிரி இருக்கட்டும், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கெல்லாம் இவ்வளவு நாளாக இல்லாத அளவுக்கு பல பிரச்சனைகள் தீரப்போகுது. நிறைய நெருக்கடிகளானது இருக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த நெருக்கடிகளை தாண்டி நீங்கள் சாதிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல ஒரு நேரம் தான் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அரசியலில் இருக்கக்கூடியவங்களும் அப்படிதான். அடுத்தவங்க கிட்ட வாக்குவாதங்களை தயவு செஞ்சு செய்யாதீங்க. நீங்கள் வாக்குவாதங்கள் செய்ய செய்ய தான் அங்கே பிரச்சனைகள் வந்து பெருசாக ஆரம்பிக்கும். முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போயிடுங்க. அதை கண்டும் காணாமல் நீங்கள் இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை அப்படிங்கிறது பெருசாகவே ஆகாதுங்க. அதே போல் கல்வி பயிலக்கூடியவங்க மாணவ மாணவிகள் இந்த அக்டோபர் மாதத்தில் கல்வியில் மட்டும் கொஞ்சம் நல்ல கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா அது உங்களுடைய வெற்றிக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அடையணும் அப்படின்னா அதற்கான முயற்சியை நீங்கள் கண்டிப்பாக வந்து எடுக்கணும். அசால்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களை அடுத்தவங்க வந்து பீட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ கவனமாக இருங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அடையிற வரைக்கும் போராடிட்டே இருக்கணும், விட்டு கொடுக்கவே கூடாது. சக மாணவர்கள், நண்பர்கள் இவங்க எல்லாருக்கிட்டையுமே நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது. இந்த பிரச்சனைகளில் வந்து தலையிடாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே வந்து சண்டை நடக்குது அப்படின்னா அதை விலக்கி விடுறேன், நாட்டாமா பண்ணுறேன் அப்படின்லாம் நீங்கள் போய் நடுவில் நிற்காதீங்க. அது உங்களுக்கு தான் ஆபத்தானது.
இதில் நீங்களாம் வந்து உஷாராக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்லா கொண்டு போகலாம். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க, பார்த்து நடந்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம ராசி அடிப்படையில் பார்த்தோம். இப்போ நட்சத்திர ரீதியாக பார்த்துடலாம். உத்திரட்டாத ரெண்டு மூணு நாலாம் பாதத்தை உடைய மகர ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிறைய காரியங்களை வந்து செய்து முடிப்பீங்க. ஆனால் எப்படி செய்து முடிப்பீங்க அப்படின்னா அசால்ட்டாக வந்து செய்வீங்க. கொஞ்சம் கூட அதில் வந்து ஒரு ஆர்வத்தை எடுத்துக்காம, ஒரு பொறுப்பு எடுத்துக்காம, ஒரு மெத்தன போக்கோட வந்து இருப்பீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது வந்து உங்களுக்கு பின்னாடி வந்து பிரச்சனையை கூட கொடுத்துடலாம். அதனால் பார்த்து கவனமாக செய்யுங்க. எதிர்பாராத திருப்பமும் கூட உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. முன்னாடி கிடைத்ததை விட இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா முன்கூட்டியே உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அனுபவம் இப்போ உங்களுக்கு கை கொடுக்க போகுதுங்க. பொறுப்புகளும் கூட போகுது. அதே போல் எல்லா விதமான விஷயத்திலும் எச்சரிக்கையும் வந்து அதிகமாக போகுது. கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தது திருவோணம் நட்சத்திரத்தை உடைய மகர ராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் மூலமாக காரிய தடைகள் எல்லாமே நீங்க போகுதுங்க. ஸோ காரியெல்லாம் நல்லா நடக்கும், குடும்ப பிரச்சனையும் தீரப்போகுது. ஆனால் தயவு செஞ்சு அடுத்தவங்களை நம்பி மட்டும் எந்த ஒரு பொறுப்பையும் வந்து கொடுக்காதீங்க. ஏன்னா அப்படி நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் ஆபத்தானது. ஏற்கனவே பாதியிலே நின்றுட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக அது நடக்க ஆரம்பிச்சிடும். உங்களுடைய விருப்பத்துக்கு மாறாதான் ஒரு சில காரியங்கள் வந்து நடக்கும். அதை வந்து நீங்கள் சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அடுத்ததாக அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உடைய மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் எந்த ஒரு தொய்வு இருந்தாலும் அதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். விட்டதை பிடிக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் கொஞ்சம் போராடுற மாதிரி தான் இருக்கும். போராடினீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் விட்டு கொடுத்ததை எல்லாத்தையுமே திரும்ப இழுத்து பிடிக்க முடியும். இல்லைன்னா போனது போனதாகவே இருந்துடும். ஸோ இழந்ததை மீட்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு அதற்காக முயற்சிகள் செய்தீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களால் வந்து செய்ய முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களும் அப்படிதாங்க. வீணாக வேலை பளு, அலைச்சல் இதெல்லாம் வந்து இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாதது மாதிரி தாங்க தோணும். கண்டிப்பாக பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைகள் தான் உங்களுக்கு உருவாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அதே போல் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களும் அப்படிதான். ஏதாவது ஒரு விஷயத்துக்காக உங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதாவது உங்களுடைய அமைதியை கெடுக்கிற மாதிரி, உங்களுடைய நிம்மதியை கெடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த வந்து பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் வந்து பொறுமையாகவே நீங்கள் இருந்துக்கோங்க. ஏன்னா உறவுகளுக்குள்ளே நம்ம பிரிவு அப்படின்றது வந்துடுச்சு அப்படின்னா மீண்டும் வந்து இணைவது அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸோ குடும்பத்தார்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்தே போய்க்கோங்க. அவங்க என்ன பண்ணாலும் பண்ணிட்டு போகட்டும் அப்படின்னு கண்டும் காணாமல் வந்து இருந்துக்கோங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அடிப்படையிலும் சரி, நட்சத்திரத்தினுடைய அடிப்படையிலும் சரி, இந்த அக்டோபர் மாதம் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது. அதை நீங்களே பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கோங்க. இன்னும் உங்களுக்கு பிரச்சனைகள் நடக்காமல் இருக்கிறதுக்கும், பல்வேறு விதமான பாதிப்புகள் உங்களை வந்து நெருங்காமல் இருக்கிறதுக்கும் கிருஷ்ண பகவானை நீங்கள் தொடர்ந்து பிரார்த்தனை செய்யுங்க. கிருஷ்ண பகவானை நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா கஷ்டமும் உங்களுக்கு வந்து தீரும். மனசில் வந்து ஒரு மகிழ்ச்சியானது கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவில் நிறைய விஷயங்களை மகர ராசி நேயர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எந்த ஒரு பரிகாரத்தையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கும் நல்லதே நடக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.